Welcome மக்களே, இன்றைக்கி எல்லோ பம்ப்கின் அதாங்க பரங்கிக்காய் வச்சு ஒரு சூப்பரான சட்னி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். கண் சம்மந்தமான எல்லா நோயுமே சரி செய்யுதுங்க. எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரே ஒரு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணும் சேர்ந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். பெருங்காயம் வந்து கலர் மாதிரி நல்லா பெருசாக வருங்க. அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். பாருங்கள், பெருங்காயம் நல்லா பெருசாக வந்துருச்சு. இப்போது இது கூட தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. 2 தக்காளி போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது காய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் பரங்கிக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நான் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுறேங்க. இந்த பரங்கிக்காயை பச்சையாக கூட சாப்பிட்லாமாங்க. குட்டீஸ்க்கெலாம் நீங்கள் கொடுங்க, நல்லா படிப்பு வருமா. மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த காய். நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வதங்கி போச்சு பார்த்தீங்களா? நம்ம பெருசு பெருசாக போடுறது எல்லாமே சின்ன சின்னதாகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆட வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா ஆடி போச்சு. இப்போ அதே பேனில் ஆயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கணும்ல, அதுக்காகங்க ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வெடிக்க விட்டுருங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு குட்டி குட்டியாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம தாளிச்சாச்சு. நம்ம தாளிக்கிறதுக்குள்ளே பிளேட்டில் உள்ளது நல்லா ஆடி போச்சுங்க. இதை வந்து நம்ம கல் உப்பு போட்டு நைஸாக அடித்து எடுத்துடலாம். இட்லி, தோசை, ஏன் சப்பாத்தியை கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பரங்கிக்காய் வச்சு நான் பரங்கிக்காய் அடை எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பரங்கிக்காய் பொரியலுங்க, அதுவும் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி அந்த மாதிரி அவங்களால கூட்டு பொரியல் அந்த மாதிரி சாப்பிட முடியலன்னா இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட இது. அவ்வளோதான் மக்களே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.